ஏவாளும் காலத்திலிருந்து பெண்கள் சாத்தானால் சிதைக்கப்பட்டுள்ளனர் எதுவும் மாறவில்லை உலகில் உள்ள அனைத்து பெண்களும் அதிகமாக சாதிக்க விரும்பும் ஒரு பண்பு உள்ளது வெளிப்புற அழகு அழகு மற்றும் தனிப்பட்ட பராமரிப்பு சந்தை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அறுநூற்று எழுபத்தி ஏழு பில்லியன் டாலர்களை தாண்டும் என்று கணிக்கப்பட்டுள்ளது பல முக்கியமான பண்புகளில் ஒன்று பெண்களும் பகிர்ந்து கொள்வது வெளிப்புற அழகு என்பதை அறிந்து நீங்கள் பெண்களும் சாத்தானம் பகிர்ந்து கொள்ளும் ஒரு பொதுவான வீழ்ச்சியில் உள்ளது யூகிக்க விரும்புகிறீர்களா மீண்டும் வெளிப்புற அழகு நான் விளக்குகிறேன் ஏவாளின் மொத்த இருப்பில் ஏற்பட்ட வீழ்ச்சி என்னவென்றால் அவள் தனது படைப்பாளரை உயர்த்துவதற்கு பதிலாக அவள் வெளிப்புற அழகை உயர்த்தினாள் நீங்கள் பார்த்தீர்கள் ஏவாள் ஞானத்தை தேடிக் கொண்டிருந்தாள் மரம் அழகாக இருப்பதையும் அதன் பழம் சுவையாக இருப்பதையும் ஏவாள் கண்டாள் மரம் தனக்கு தரும் ஞானத்தை அவள் திரும்பினாள் அதன் இருப்பில் சாத்தானின் வீழ்ச்சி என்னவென்றால் அவரது படைப்பாளரை உயர்த்துவதற்கு பதிலாக அதன் இதயம் அதன் வெளிப்புற அழகில் உயர்த்தப்பட்டது பெண்களுக்கும் சாத்தானுக்கும் பொதுவான இன்னொரு விஷயம் இருக்கிறது வெளிப்புற அழகு ஞானத்தை கிடைக்கிறது நீங்கள் பார்க்கிறீர்கள் வெளிப்புற அழகு ஏவாளின் ஞானத்தை பற்றிய உணர்வை கெடுத்தது சாத்தானை பொறுத்தவரை அவரது ஞானம் அவரது வெளிப்புற அழகால் எடுக்கப்பட்டது வெளிப்புற அழகை நீங்கள் மகிமைப்படுத்தும் போது உங்கள் படைப்பாளருக்கு பதிலாக படைப்பை மகிமைப்படுத்துகிறீர்கள் வெளிப்புற அழகை பொறுத்தவரை பெண்கள் மற்றும் சாத்தானுடன் எதுவும் மாறவில்லை வரலாறு ஆதாரங்களால் நிறைந்துள்ளது இன்றைய நிலவரப்படி நீங்கள் பெருதூரம் பார்க்க வேண்டியதில்லை வெளிப்புற அழகை போற்றும் மற்றும் ஞானத்தை கெடுக்கும் பெண்களால் சமூக ஊடகங்கள் குப்பையில் உள்ளன உலகில் உள்ள கணக்கான பெண்களில் மாயை இல்லாத ஒரு பெண்ணை குறிப்பிடுங்கள் எபிரேய மொழியில் என்பது பூமிக்குரிய விஷயங்களின் நிலையற்ற தன்மையையும் கடவுளுக்கு வெளியே அர்த்தத்தை தேடுவதன் பயனற்ற தன்மையையும் குறிக்கிறது பழக்கமாக தெரிகிறதா சூரியனுக்கு கீழே எதுவும் புதியதல்ல இசைக்கியில் இருபத்தி எட்டு வசனம் பதினேழு சாத்தானைப் பற்றியும் அதன் உள்ளது பதினேழு வேட்டமையடைந்ததால் உன் உன் ஞானம் உன் அழகினால் சிதைக்கப்பட்டது நான் உன்னை ராஜாக்களுக்கு முன்பாக பூமியில் இருந்தேன் உன்னை அவர்கள் பார்க்கும்படி கொடுத்தேன் ஆதியாகமம் மூன்று வசனம் ஆறு புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு ஆறு அந்த பெண் நம்பினாள் மரம் அழகாக இருப்பதையும் அதன் பழம் சுவையாக இருப்பதையும் அவள் கண்டாள் அது தனக்கு கொடுக்கும் ஞானத்தை அவள் திரும்பினாள் அதனால் அவள் பழத்தில் சிலவற்றை எடுத்து சாப்பிட்டாள் பின்னர் அவள் தன்னுடன் இருந்தே தன் கணவனுக்கு கொடுத்தாள் அவனும் அதை சாப்பிட்டான்